நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சாமி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. கிளச்சில் டோல் கிளச் வந்து வருங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். வண்டி நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. கிளச் பிளேட் புதிய கிளச் பிளேட் மாற்றிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் இருபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. பேக் டயர் முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும். டாப் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குது. பிரேக் ஆயில் பிரேக்குங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங். வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வருங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சாமி டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.